கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். பாருங்க, இப்ப கர்த்தர் நம்மை உருவாக்குற விதத்தை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அதான் அந்த கோலை தரையிலே போடு என்று கர்த்தர் சொன்னார். அந்த காரியத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். நேபுகாத்நேச்சாரை மூன்று விதமாக உருவாக்குவதற்காக கர்த்தர் இந்த மூன்று விதமான சூழ்நிலையின் மூலமாக அவரை உருவாக்குகிறார். முதலாவது நாங்கள் பார்த்தோம் வந்து மனுஷன் என்று அவர் தள்ளப்பட வேண்டும் என்று பார்த்தோம். ரெண்டாவது வந்து மிருகங்களோடு சஞ்சரிக்க வேண்டும் என்று சொல்லி பார்த்தோம். அதான் கடந்த முறை பார்த்து இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னன்னு சொன்னால், தானியேல சொல்லப்பட்டிருக்கு நாலு முப்பத்தி ரெண்டு, மனுஷரென்று தள்ளப்படுவாய், அதை நாங்கள் பார்த்தோம். வெளியின் வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிப்பாய், அதை நாங்கள் பார்த்தோம். இப்ப சொல்லப்பட்டிருக்குன்னா மூன்றாவது உருவாக்குற முறை மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். ஸோ அது என்ன? ஸோ ஆவியானவர் எனக்கு கற்று தந்த காரியத்தை நான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, இதெல்லாம் எனக்குமே தெரியாது, இந்த காரியங்கள்லாம் தெரியாது. ஆனால் ஆவியானவர் வந்து எனக்கு அதை வெளிப்படுத்தினபடியால் அது வந்து எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இந்த காரியம் இதுல இருக்கான்னு சொல்லி. அதான் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார் வந்து, நான் மனுஷனால் கற்றதும் இல்லை, மனுஷனால் பெற்றுக்கொண்டதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார்னு சொல்லி. அப்ப சில காரியங்கள் வந்து நாம வந்து ஆஹ் மாமிசத்தோடு ரத்தத்தோடும் சில காரியத்தை நாம் அறிய முடியும். ஆனா சில காரியங்கள் வந்து அது ஆவியானவர் தான் நம்ம கற்றுத்தர முடியும். அது நம்மளால நம்முடைய ஞானத்துக்கு அது வராது. ஆவியானவர் கற்றுக் கொடுத்தால் தான் ஆ இப்படி இருக்கான்னு சொல்லி நாம் ஆச்சரியப்படக்கூடியதா இருக்கு. அப்ப இந்த காரியம் எல்லாம் ஆவியான கற்றுத்தரும் போது தான் எனக்கு ஆட இப்படி இருக்கான்னு சொல்லி. இப்ப இந்த காரியம்லாம் ஒரு கதையை போல நான் வாசிச்சுட்டு போன ஒழிய, ஆனா இதுக்கு இவ்வளவு ரகசியங்கள் இருக்குன்னு சொல்லி இப்பதான் எனக்கு தெரிகிறது. அதான் பாருங்க, அப்ப மூன்றாவது வந்து மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். சோ அது என்ன அர்த்தம்னு சொல்லி நாம பார்க்க போகிறோம். பாருங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு அழகாக கற்றுத் தருகிறது. பாருங்க, அப்ப ஏன் மாடுகளைப் போல் புல்லை மேய வேண்டும் என்றால், நான் வந்து உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைய வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப உள்ளும் புறம்பும் நான் மேய்ச்சலை கண்டடைய வேண்டும், அதாவது ஒரு செழிப்பை நான் அடைய வேண்டும். அப்ப மேய்ச்சல் கண்டடைவதென்றால் நாம நினைக்கிறோம் என்றால் இந்த உலகத்து ரீதியா ஆசீர்வாதமா இருப்பதை குறித்து நாம் நினைக்கிறோம். அது இல்லை மேய்ச்சலை கண்டடைவது. அதை நாம் நினைக்கிறோம், நான் வீடு எனக்கு இருக்கு, நல்ல வசதி இருக்கு, நல்ல படிப்பு இருக்கு, பண வசதி இருக்கு, நல்ல செழிப்பு இருக்குன்னு சொல்லி உலக காரியத்தை நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். உலக காரியத்தை பிடித்து கொண்டிருக்கிறோம், நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன் என்று. வேதம் அதை பத்தி சொல்லவில்லை. வேதம் என்ன சொல், உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவதென்றால் பாருங்க, அதை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். அதில் அந்த பதிலை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கிறது. பாருங்க, குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமா இருக்கிறது என்றார். பாரு, இயேசு கிறிஸ்து பார்த்தீங்க எவ்வளவு நன்றாக நமக்கு சொல்லி தருகிறார் பாருங்க. குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனோ. அப்ப என்ன அர்த்தம் என்றா, எல்லாரும் வந்து இயேசுவின் மேல் விசுவாசம் வச்சிருக்க மாட்டார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா பாருங்க, இயேசுவோடு எப்போதும் பலவிதமான கூட்டத்தார் இருந்தார்கள், அநேக சீஷர் கூட்டத்தார் இருந்தார்கள், அநேக மக்கள் அவர் எப்போதும் சூழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பார்த்தீங்கன்றால் அந்த நேரம் வரும்போது அவருக்கு விரோதமா என்ன செய்தார், பேசினார்கள். சில பேர் கல்லை தூக்கி எறிந்தால் அவரை ஆஹ், எறிவதற்கு அவருக்கு விரோதமாக பாருங்க. அப்ப அவர் சமயத்து கேட்ட விதமாக அந்த மக்கள் செயல்பட்டார்கள். ஆனால் உண்மையா விசுவாசிக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, அதான் அந்த அப்போஸ்தலர்கள், அவர்கள் சீஷர் கூட்டம் கூட அநேகர் பேர் அவர் விட்டு பின்வாங்கி போனார்கள். என்ன சொன்னார்கள்? யோவான் ஆறாம் அதிகாரத்திலே நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. இது கடினமான உபதேசம், இது யாரால் கை கொள்ளக்கூடும் என்று சொல்லி அநேகர் வந்து அவரை விட்டு பின்மார்க்கமாய் போய்விட்டார்கள். பாருங்க. அப்ப அதான் நான் சொல்லுகிறேன். அப்ப என்னன்னு சொன்னால், முதல் வந்து அவரிடத்து விசுவாசமா விசுவாசமா இருக்கிறவன் எவனோ, அதான் வேதம் எவனோ. அப்ப எல்லாரும் விசுவாசிக்க மாட்டார்கள் தான் இந்த வேதத்தின் மூலமா நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. சேர்ச்சுக்கு போறவங்க எல்லாரும் வந்து இயேசு விசுவாசிக்கிறான் என்று சொல்ல முடியாது, கேரண்டி இல்லை. இந்த சில பேர் வந்து சமயத்துக்கு ஏற்ற விதமாக, தேவை கேட்ட விதமாக தான் இயேசுவை தேடுவார்கள். தேவை கிடைச்ச உடனே அவர்கள் எஸ்கேப் ஆயிடுவார்கள், அவர்கள் இயேசுவோடு இருக்க மாட்டார்கள். ஆனா எல்லா நிலைமையிலும் எல்லா சூழ்நிலையிலும் இயேசுவை சார்ந்து அவரை விசுவாசிக்கிறவன் தான் நிலைத்திருப்பான். அதான் விசுவாசிக்கிறவன் எவனோ பாருங்க, அவன் தான் பாத்தீங்கன்னா நித்திய ஜீவனை அடைவதும். அப்ப அந்த மனுஷன் அந்த மனுஷன் தான் நித்திய ஜீவனை அடைவான். அடுத்து மாத்திரமல்ல, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவதும். அப்ப ரெண்டு காரியம் வந்து நடக்கிறது. என்னன்னு சொன்னால் பாருங்க, அப்ப உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவது என்ன அர்த்தம் என்றால், முதலாவது வந்து நித்திய ஜீவனை அடைவது, அத்தான் மேய்ச்சல். ரெண்டாவது வந்து கடைசி நாளில் இயேசு என்னை எழுப்புவது. பாருங்க, அப்ப நான் ஏற்கனவே நாங்க பார்த்தோம், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கும் நாம மறுரூபமாகி நாம் எதிர்கொண்டு போவோம் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப அது என்ன அர்த்தம்னா, கடைசி நாளில் வந்து இயேசு கிறிஸ்து தான் என்னை எழுப்புவார். அப்ப நான் கிறிஸ்துவுக்குள் மரித்தால் தான் இயேசு கிறிஸ்து என்ன செய்வார்னா என்னை எழுப்புவார். அவர் எதற்காகன்னு சொன்னா அவரோடு கூட என்றென்றைக்கும் இருக்கும்படியாக அவர் என்னை எழுப்புவார். அப்ப நித்திய ஜீவனுக்குள் நான் வந்து பிரவேசிக்க கூடியதா இருக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மேய்ச்சலை கண்டடைவது. உலக ரீதியாக மேய்ச்சலை கண்டடைவதில்லை. இன்றைக்கு பாருங்க, உலகத்தார் எவ்வளவு செழிப்பா இருக்கிறார்கள், எவ்வளவு வீடு வசதியோடு, நல்ல நல்ல படிப்போடு, நல்ல காரியத்தோடு, நல்ல முன்னேற்றத்தோடு இருக்கிறார்கள். ஆனா அது மேய்ச்சல் அல்ல, அது நம்ம நித்திய ஜீவனை கொண்டு போகாது. அப்ப வேதம் சொல்லுகிறது என்ன சொன்னா, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன், உண்மையா விசுவாசிக்கிறவன், சும்மா தேவைக்காக விசுவாசிக்கிறவன் அல்ல, சமயத்துக்கு ஏற்ற விதமா விசுவாசிக்கிறவன் அல்ல, உண்மையாக விசுவாசிக்கிற அவரை சார்ந்து வாழ்கிறவன், அவர் தான் என்னுடைய நம்பிக்கை, அவர் தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி அவரை சார்ந்து வாழ்கிறவன், அவன் தான் ஆண்டவர் என்ன செய்வார்னா மேய்ச்சலை கண்டடைய செய்வார். பாருங்க, அப்ப அது சொல்லப்பட்டிருக்குன்னா நித்திய ஜீவன் அடைவது முதல் காரியம். ரெண்டாவது வந்து சபை கடைசி நாளிலே இயேசு வந்து எழுப்புவது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மேய்ச்சலை கண்டடைவது. அப்ப இதற்குத்தான் நான் வந்து தகுதியாக வேண்டும்.
அப்ப இயேசுவின் அப்ப இதுக்கு தகுதியாக வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசுவின் வாசல் வழியாக நான் உட்பிரவேசிக்க வேண்டும். அதான் அவர் சொல்ற வந்து நானே வாசல் என்று அவர் சொல்லுகிறார். என் வழியாய் ஒருவன் பிரவேசித்தால், அப்ப அவர்தான் வாசல். அவரும் வாசல் என்று இல்லை, அவர்தான் வாசல். அப்ப அவருக்குள் நான் போக வேண்டும். அது என்ன அர்த்தம்னா கிறிஸ்துவுக்குள் நான் வாழ வேண்டும். வாசல் அவர்தான் வாசல், அவருக்குள் போவதுதான் அர்த்தம். அது பாருங்க, ஒரு வீட்டு வாசலை திறந்து வீட்டுக்குள் போவீங்க. அதே மாதிரி இயேசு தான் வாசல்ண்டா அந்த கதவை திறந்து இயேசுவுக்குள் நாம் பிரவேசிப்பது. அப்ப அவருக்குள் வாழும் வாழ்க்கையை தான் அர்த்தம். அதான் நானே வாசல் என்று சொல்லுகிறார். அப்ப என் வழியாய், அந்த வாசல் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் தான் அவன் என்ன செய்வான்? ரட்சிக்கப்படுவான். அதான் அவனோட ரட்சிப்பு பூரணமாகும். அப்ப நம்முடைய ரட்சிப்பு இன்னும் பூரணமாகவில்லை. அப்ப என்னோட ரட்சிப்பு பூரணமாக வேண்டுமென்றால் இயேசுவுக்குள் நான் நிலைத்திருக்க வேண்டும். அவருக்குள் நிலைத்திருந்தால்தான் ஒவ்வொரு நாளும் வந்து என்னை அவர் என்ன செய்ய உருவாக்கி கொண்டு வருவார். ஒவ்வொரு நாள் உருவாக்கி உருவாக்கி அவர் என்னுடைய, அதாவது என்னுடைய மரணம் வரும்போது கிறிஸ்துவுக்குள் நான் மரிப்பேன். அப்படி இல்லாட்டால் மர மறுரூபமாகுவேன். அதான் அந்த நான் கடைசி நாளில் நான் எழுப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இதுக்குத்தான் நாம் என்ன செய்வோம்னு பிரயாசப்பட வேண்டும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கவலைக்குரிய விஷயம் என்றால், இன்றைக்கு உலகத்தார் போல சபை மக்கள் என்ன செய்கிறார்? உலகத்துக்கு பின்னால் போகிறார்கள், படிப்புக்கு பின்னால் போகிறார்கள், பணத்துக்கு பின்னால் போகிறார்கள், பெயர் புகழுக்கு பின்னால் போகிறார்கள். பாருங்க, அதிகமான காரியங்கள் சபையிலே உலகம் வந்துவிட்டது. பாருங்க, உலக காரியங்கள் அதிகமாக சபைகள் காணப்படுகிறது. அப்ப என்னடு நாம் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைய முடியும்? பாருங்க, வந்து உள்ளான மனுஷனிலே மாற்றங்கள் இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா எல்லாம் நடக்கிறது. ஆராதனை நடக்கிறது, உபவாசங்கள் நடக்கிறது, ஜெபங்கள் தவறாமல் நடக்கிறது, இருபத்தி நாலு மணி நேர ஜெபங்கள் நடக்கிறது, இருபத்தி நாலு மணி நேரங்கள் பார்த்தீங்கன்னா ஆராதனைகள் நடக்கிறது. ஸோ பலவிதமான காரியத்தை சபையிலே செய்கிறார்கள். ஆனா உள்ளான மனுஷன் மாறவில்லை. அப்ப எதுக்கு என்னன்னு பாரு, நானே வாசல். அப்ப அவருக்குள் நாம் வாழ வேண்டும், கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தால்தான் நான் உள்ளான மனுஷன் நான் மேய்ச்சலை கண்டிட முடியும். அதான் வேதம் சொல்லுகிறது, உள்ளும் புறம்பும். அப்ப உள்ளும் என்றா உள்ளுக்குள் மாற வேண்டும். அப்ப உள்ளுக்குள் நான் மாற்ற வரும்போது அது வெளியிலே மக்கள் பார்ப்பார்கள். நாம் மற்றவர்களுக்கு முன்பாக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நீதிமானை போல, ஒரு பரிசுத்தவானை போல நான் வந்து நடிக்க தேவையில்லை. உள்ளுக்குள் என் மாற்றம் வரும்போது அதை வெளியிலே மக்கள் பார்ப்பார்கள். அதான் முக்கியம். அப்ப அதுக்காகத்தான் வந்து என்ன சொன்னா, நான் வந்து இயேசுவின் வாசல், அவருக்குள் நான் வந்து அவர்கிட்ட வழியில் அவருக்குள் நான் பிரவேசித்தால் தான் நான் ரட்சிக்கப்பட முடியும். என்னுடைய உள்ளான மனுஷன் மாறப்படும். அது வெளியே தோட்டத்திலே காண முடியக்கூடியதா இருக்கும். அதான் முக்கியம். அப்ப அப்படிப்பட்டவர்கள் தான் நித்திய ஜீவனை அடைவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் கடைசி நாளிலே இயேசு வந்து எழுப்புவார் அவர்களை.
அப்ப மிக முக்கியம் இது. அப்ப கிறிஸ்துவும் கிறிஸ்துவுக்குள் வாழும் வாழ்க்கை முக்கியம். பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப நானும் நீங்களும் வந்து இயேசு கிறிஸ்துவின் வாசலுக்குள் பிரவேசித்தால் அவருக்குள் நாம் நிலைத்திருக்கும் போது பாருங்க, புது சிருஷ்டியாய் நான் இருக்கிறான். அப்ப எல்லாம் புதிதாக மாற்றப்படும். அப்ப பழையவைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா என்னை விட்டு ஒளிந்து போகும். கசப்பு, பொறாமை, பொய் சொல்லுதல், ஏமாற்றுகிறது, இதெல்லாம் என்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஒளிந்து போகும். பாருங்க, அப்பதான் ஒரு மாற்றம். அதான் மேய்ச்சலை கண்டடைவது. அப்ப உள்ளான காரியத்துல மாற்றம் வரும்போது அது வெளியிலே காணக்கூடியதா இருக்கும். நடிக்க தேவையில்லை நாம், அது வெளியில அப்படியே தெரியும். அதான் முக்கியம். அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஏதோ ஞாயிற்றுக்கிழமை போகிறோம், ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆமேன் அல்லேலூயா சொல்லிட்டோம், கையை தட்டிட்டோம், அந்நிய பாஷை பேசிட்டோம்னு சொல்லி அது இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. அன்றாட வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையிலே மாற்றங்கள் காண வேண்டும். உலகம் பார்க்க வேண்டும். உலகம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றத்தை பார்ப்பார்கள். உள்ளான மனுஷனில மாற்றம் வரும்போது அது வெளியிலே அது தெரிய வரும். அதான் கர்த்தர் இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், ஒருவன் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் இருக்க மாட்டார்கள். அப்ப ஒருவன் வாஞ்சியோடு அவரை விசுவாசித்து அவருடைய இயேசுவின் வாசலுக்குள் பிரவேசித்து அவருக்குள் போய் இயேசுவின் வாசல் நுழைய அவருடைய வழியால் உள்ளுக்குள் பிரவேசித்து யார் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் புது சிருஷ்டியா இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில தான் மாற்றம் உண்டாகும். பாருங்க, அதான் மிக முக்கியம் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இன்னொரு காரியத்தை நான் சொல்லி சொல்ல விரும்புகிறேன். அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடு கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கிற்று. பாருங்க, அப்ப ஒரு வருஷ காலமாக அவர்கள் தங்கியிருந்தார்களாம். அப்ப தங்கியிருந்து பார்த்தே அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் பார்த்தார்கள். அந்தியோகியாவில் இருக்கிற மக்கள் எல்லாரும் பார்த்தார்கள். அவருடைய பேச்சை பார்த்தார்கள், அவருடைய நடத்தையை பார்த்தார்கள், அவருடைய உடையை பார்த்தார்கள், அவர் மற்றவரோடு பேசுகிற விதத்தை பார்த்தார்கள், அவருடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் அவர் கவனித்து பார்த்தார்கள். பார்த்த போதுதான் பார்த்தீங்கன்னா அவர்கள் தான் சாட்சி சொல்கிறார்கள், இவர்கள் வந்து கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி அவர்கள் பேரிட்டார்கள். அப்போஸ்தலர்கள் வந்து தாங்கள் தாங்கள் பேரை சொல்ல, இன்றைக்கு நாம நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா கிறிஸ்துவோடு நடப்பதும் இல்லை, கிறிஸ்துவுக்குள் வாழ்வதும் இல்லை. ஆனா கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுகிறோம். கிறிஸ்தவ பேரை நமக்கு தரிப்பித்து நாம் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த நாட்களிலே வந்து கிறிஸ்தவர்கள் யாரு என்று பெயர் கொடுத்தார் கிறிஸ்தவர்கள் என்று உலகத்தார் பார்த்தார்கள். அவருடைய வாழ்க்கையை பார்த்து அங்கு அந்தியோகியாவில் இருக்கிற ஜனங்கள் தான் சொல்லுகிறார்கள் இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று. ஏனென்றால் கிறிஸ்து சொன்ன காரியத்தை அவர்கள் உபதேசி உபதேசித்தார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கையும் அதன்படி இருந்தது. அதான் கிறிஸ்தவர்கள்.
என்று சொல்லி அவர்கள் சொல்லுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இன்றைக்கு தான் கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். கிறிஸ்தவன் என்று சொல்வதை விட்டுட்டு நாம வந்து நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் இருக்கும் போது மற்றவர்கள் பார்ப்பார்கள். நாம சொல்லாமலே நம்முடைய செயல்பா செயல்பாடுகளை வைத்து அவர்கள் சொல்வார்கள், இங்க பிரதர் நீங்க கிறிஸ்தவன் போல தெரியுது, நீங்க சேர்ச்சுக்கு போறவரான்னு சொல்லி என்று அவர் நம்மை பார்த்து கேட்பார்கள். அதுதான் மாற்றம். அதான் உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை கண்டடைவது. அப்ப அதற்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் மாடுகளைப் போல் புல்லை மேய வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த உருவாக்குற விதம் என்றால் கர்த்தர் வந்து நம்மை உருவாக்க விரும்புகிறார். எப்படி என்றால் நாம் மாடை போல புல்லை நாம் மேய வேண்டும். ஏன்னா என்னுடைய உள்ளான மனுஷனில் மாற்றங்கள் வருவதற்காக, உள்ளும் புறமும் நான் மேய்ச்சலை கண்டடைவதற்காக கர்த்தர் இந்த வழியாக நம்மை உருவாக்க விரும்புகிறார். ஸோ தொடர்ச்சியாக மிச்ச காரியத்தை அடுத்த முறை நாங்கள் பார்ப்போம். மீண்டும் நான் அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கிறேன்.